வணக்கம் நண்பர்களே, welcome to kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் வந்திருக்கோம். நேற்றும் அதே மாதிரி தான். நேற்று ஒன்றாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா, அதுவும் பி போர்டில் வரும்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி வந்துருந்துச்சு. ஏன்னா இந்த மாதம் பூராமே பார்த்தா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நம்பர் தான் அடிக்கிறாங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே டபுள் நம்பராக தான் அடிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட 119 ஆகட்டும், அதுவும் வந்து 119 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறாங்க. ஆனால் இதே மாதிரி நமக்கு ஏற்கும் 114ன்னு அடிந்தாங்க. சரிங்களா? இதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் என்ன ஒன்றுமே கிடையாது. இதோட பவர் வச்சு அப்படியே 4 நம்பர் வச்சுட்டாங்க, அவ்வளோதான். இதோடைய பவர் தான் இங்கே 9 நம்பரை மாற்றிட்டாங்க, அவ்வளோதான். 4உடைய பவர் 9 மாற்றி அப்படி வச்சுக்கிறாங்க. அப்போ மறுபடியும் நமக்கு இதுலேருந்து என்ன கணக்கு வருது அப்படின்னா, மறுபடியும் வந்து நமக்கு என்னெல்லாம் வரணும் அப்படின்னா, இப்போ 4 4 1ன்னு வந்திருக்கா, அப்போ அதோடைய பவர் வச்சு 4 4 6 அப்படிங்கிற நம்பர் இந்த மாதம் ஆட்டத்தில் வரலாம் இல்லையா? வரக்கு வாய்ப்பு இருக்குது, அதை இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர் என்னென்னா, இன்னொரு நம்பர் 6 6 7ன்னு வந்திருக்கா. இப்போ 6 6 7 அப்படின்ட்டு இருந்தால் அப்போ நம்ம என்ன பண்ணலாம், அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, 6 6 அப்படியே பவர் வச்சு 2 இப்படின்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பாக வரும். நீ அடுத்தடுத்த ட்ராக்கள் இப்போ தான் வந்து உங்களுக்கு 8 ட்ரா தானே ஆயிருக்கு, 7 ட்ரா நீ வரவங்க அப்போ அது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இப்போ 2 2 7ன்னு வந்துருச்சு இல்லையா? இப்போ அதே மாதிரி மறுபடியும் நமக்கு என்ன பண்ணுவாங்க, 2 2 பவர் வச்சு அதுக்கும் 2 நம்பர் கொடுத்து 3 2ஆம் நம்பர் கூட கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டபுளுங்க. அதில் நீங்கள் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த பாருங்கள், ஏபியில் மட்டுமே நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. பாருங்கள், ஏபியில் 44 66 11, அதுக்கப்புறம் 22, ஏபியில் மட்டும்தான் அது 11, எல்லாமே ஏபியில் மட்டும்தான் இதை ஆடிக்காங்க. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா, நாளைக்கு இது டபுள்ஸ் வைக்கிற மாதிரி இருந்தால் ஏபியை மட்டும் டார்கெட் பண்ணுங்கள். ஏபியில் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நம்ம அப்படி இருக்குது. ஏன்னா நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே வரோம். நம்ம தொடர்ந்து 2-3 வாரமே நான் என்ன சொல்லிட்டு வரேன், கண்டிப்பாக வந்து 2-3 வாரமே நமக்கு ஏபியில் தான் அதிகமாக வந்து இந்த மாதிரி நம்பர்கள் டபுள்ஸில் ஆடுறாங்க. பட் அது மாதிரி டபுள்ஸில் ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இதில் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன நம்பர் ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்கன்னா 862. சரிங்களா? இந்த 862க்கு நேர் ஆப்போசிட் பாருங்கள். 8ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர், 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர், அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர். புரியுதுங்களா? நம்ம எப்போயுமே என்ன கொடுப்போம்னா இதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் தான். பாருங்கள், இப்போ நேனா 862க்கு நேர் ஆப்போசிட் நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. 8க்கு 1 சின்ன நம்பரா, 6க்கு 1 சின்ன நம்பரா, அதே மாதிரி 2ஆம் நம்பர் பெரிய சின்ன நம்பர், சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதுதான் நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி வந்தால் இந்த மாதிரி தாங்க ஆடுவாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடுங்க. இப்போ இதுக்கு நாளைக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா 8ஆம் நம்பர் பேசிக்காக வருமா, வரக்கு வாய்ப்பு இருக்குது. 5ஆம் நம்பர் வருமா வரக்கு, 6ஆம் நம்பர், இது மாதிரி நம்பர்கள் நமக்கு நாளைக்கு எங்கெங்கே இடத்துல ஏதாவது வந்திருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அது போக ப்ளஸ் இது வந்து எஸ்எஸ் கம்பெனிங்க. எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக வந்து பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் பேஸ்டாக தான் ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் ஆடினா நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கு நாளைக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். சரிங்களா? உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 3, பி போர்டில் 3, சி போர்டில் வந்து 5. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 1, சி போர்டில் நமக்கு 9. சரிங்களா? இதோட இன்னையோட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு 2 நாள் ஆச்சு. அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் 23, பி போர்டில் 10, சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை 21. அப்போ நமக்கு என்ன ஆச்சு? இதில் 3 போர்டுமே நமக்கு பெண்டிங் நம்பர். ரெண்டாம் நம்பரை மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 3 போர்டுமே பெண்டிங் நம்பர். ஏன்னா 10, 23, அடுத்தது நமக்கு 21. அப்படி பார்க்கும்போது 3 போர்டுமே நமக்கு இங்கே பெண்டிங் நம்பராக இருக்குது. அப்போ அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு ஒரு போர்டாது மூணாம் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? 3 போர்டு பெண்டிங், சாரி 3 போர்டு பெண்டிங்கு, ஒரு போர்டாவது கண்டிப்பாக ஆடுவாங்க நாளைக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. 3க்கு 1ஆவது நாளைக்கு ஆடணும், ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர். இப்படி அஞ்சாம் நம்பர் நாலு நம்பர், நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 4, பி போர்டில் 0. இவங்க நேற்று முந்தின நேற்று தான் வந்துச்சு, இன்னையோட 1. அதே மாதிரி சி போர்டில் 3, அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். அடுத்து அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 3, சி போர்டில் 12. ஏன்னா நமக்கு ஒரு நம்பர் சேர்த்துக்குவோமே. அதே மாதிரி இதில் வந்து நமக்கு ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 2, 3, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 4, 5, சி போர்டில் 1, இவ்வளோதான் பெண்டிங் நம்பர். அடுத்து வந்து நமக்கு ஏழு நம்பர் எடுத்திங்கன்னா ஏழு நம்பர் ஏ போர்டில் 15, பி போர்டில் 7, சி போர்டில் நமக்கு 2. இதுவும் நமக்கு ஒரு போர்டாவது பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 17, 18, பி போர்டில் 19, சி போர்டில் 9. இதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட்டு 2 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அப்போ எட்டாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது நாளைக்கு வரலாம். 2 அல்லது 8, 3 அல்லது 3 அல்லது 8, இந்த 2 நம்பர் ஏதாவது நம்பர் தான் நமக்கு நாளைக்கு வரணும் அப்படிங்கிறது கணக்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். ஏன்னா 2 நம்பருமே அதிகமான பெண்டிங் நம்பர். அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்னையோட சேர்த்து 7 நாள் ஆச்சு, பி போர்டில் 16 நாள் ஆச்சு, சி போர்டில் 30 நாளாக இருந்துச்சு. இன்றைக்கி எடுத்துட்டாங்க. இன்றைக்கி வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் வந்துருச்சு, ரொம்ப ஸ்ட்ராங்காக. அடுத்து வந்து நமக்கு 0 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 15, பி போர்டில் 11. அப்போ நமக்கு இதுவும் 2 போர்டு நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. இது 2 போர்டு பெண்டிங்கு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து 7 நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு மூணாம் நம்பர் வந்து 3 போர்டு பெண்டிங். சரிங்களா? அப்போ 3, அப்போ மூணாம் நம்பர், ஏழாம் நம்பர், 0, இதுக்குள்ளே உங்களுக்கு எது மேட்ச் ஆகும் பெண்டிங் நம்பரில். ஏன்னா இது எஸ்எஸ் கம்பெனி, எஸ்எஸ் கம்பெனிக்காக இது கொடுக்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, மேக்ஸிமம் வந்து பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் ஆடினாங்கன்னா ஓரளவுக்கு இது மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்கும். சரிங்களா? அதனால் கொடுக்குறேன். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நமக்கு வந்து இன்னும் கூட வரக்கு வாய்ப்புள்ள நம்பர் அப்படின்றதை பார்ப்போம். அதே மாதிரி 1 1 9 தான் ஆடினாங்க இல்லையா, 119ங்கிற நம்பர் தான் ஆடினாங்க. பட் இந்த 119க்கு நமக்கு என்னங்க நாளைக்கு வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு மூணாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்கணும். ஏன் மூணாம் நம்பர் தான் அதிகமான பெண்டிங் நம்பர். 3 போர்டுமே நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. அப்போ நம்ம 3 போர்டு பெண்டிங் நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது நமக்கு நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ஆடலாம், இந்த ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ஆடலாம், அந்த 9 நம்பருக்கும் மூணாம் நம்பருங்கிறது அங்கே எக்ஸாக்டாக ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்புகளும் சான்ஸுகளும் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அப்போ 1க்கு 3, 1க்கு 3 9க்கு 3ங்கிற நம்பரு கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். எப்படி வருதுங்கிறதையும் மெயினாக பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகணும். அது போக ப்ளஸ் 3 போர்டுமே பெண்டிங் நம்பர் வந்துச்சுனாலே கண்டிப்பாக உங்களுக்கு ஆடுவாங்க. அது எஸ்எஸ் கம்பெனி ஆடாமல் விட மாட்டாங்க. நீங்கள் அதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. எஸ்எஸ் கம்பெனி ஆடாமல் விட மாட்டாங்க அப்படிங்கிறத மனசில் வச்சு நீங்கள் ப்ளே பண்ணால் கூட வின்னிங் இருக்குது. சரியா? அடுத்தபடி நம்ம என்ன பண்ண, நாலாம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்குது. 1க்கு 4, 4க்கு 4க்கு, அதாவது 1க்கு 4 1க்கு 4ங்கிற நம்பரும், அதே மாதிரி 4க்கு 9 9க்கு 4ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா ஏன் நீங்கள் ஒன்றா நாலு நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா, வச்ச நம்பருக்குள்ளே தாங்க வைப்பாங்க. பெருசாக ஒன்றும் நம்பர் எடுக்க மாட்டாங்கங்கிறது தான் என்னுடைய கணக்கு. ஏன்னா உங்களுக்கு தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 7 ட்ரா பார்த்துட்டோம். நம்ம பெரிய அளவில் நம்பர் ஒன்றும் எடுக்கலை. குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுற மாதிரி தான் நமக்கு எடுக்கிறாங்க. எடுத்தால் நீ சி போர்டில் வேணால் மாற்றி எடுக்கலாமே தவிர மற்றபடி ஏ போர்டுலேயும் பி போர்டுலேயும் எனக்கு எடுக்க மாட்டாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா தொடர்ந்து நமக்கு இதுக்கு சாட்சியாக நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். நம்ம வந்து 6 ட்ராவாக பார்த்துட்டு இருக்கோம், 7 ட்ரா பார்த்துட்டு இருக்கோம். நமக்கு தொடர்ந்து இது மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது மேபி நமக்கு எடுக்க மாட்டாங்க. ஏ போர்டில் ஏ போர்டுலேயும் பி போர்டுலேயும் நமக்கு பெரிய அளவுக்கு நம்ம வெறும் சேஞ்சஸ் எதுவும் நடக்காது அப்படிங்கிறது தெரியுது. சரிங்களா? நம்ம வந்து ஒவ்வொன்றையும் உன்னிப்பாக பார்க்குறதுனால தான் கரெக்டாக சொல்கிறேன், இந்த மாதிரி வருது இந்த மாதிரி வருதுன்னு. சரிங்களா? உன்னிப்பாக பார்க்காம ஒரு டிசைட்டுக்கு வர முடியாது, ஒரு முடிவுக்கு வர முடியாது. அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் 1க்கு 5, ஒன்றாம் நம்பருக்கு 5ஆம் நம்பர், 9ஆம் நம்பருக்கு 5. நேற்று நம்ம என்ன சொன்னோம், ஒன்றும் பெரிய லெவலில் சேஞ்சஸ் இருக்காதுங்க, வந்த நம்பரே தாங்க வரப்போகுது. நம்ம நேற்றே சொல்லிட்டோமா இல்லையா? அதான் ஆடினாங்க. அது மாதிரி தான் நான் சொன்னேன். இதே மாதிரி தான் இன்றைக்கும் சொல்கிறேன். ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகும். ஏன்னா ஒரு நம்பர் நம்ம எப்படி கணிக்கிறோமோ அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுங்கிறத நம்ம மெயினாக பார்த்துட்டு ஒவ்வொரு விஷயமுமே கொஞ்சம் பார்த்து பார்த்து கேர்ஃபுல்லாக தான் கொண்டு வரோம். அந்த வகையில் மறுபடியும் அஞ்சாம் நம்பருக்கான பெனிஃபிட் என்னங்க இருக்குது அப்படின்னு கேட்டால், ஒன்றாம் நம்பர் வந்து ரொம்ப சின்ன நம்பருங்க. 119ங்கிறது ரொம்ப சின்ன நம்பர். அதை விட பெரிய நம்பர் ஆடணும் அப்படிங்கிறது தான் கணக்கு. 1க்கு 5 ஆடலாம், இந்த ஒன்றாம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் ஆடலாம். இல்லைங்க, 9 நம்பர் ரொம்ப பெருசுங்க, அதுக்கு சின்னது ஆடணும்னா ஆடலாம். ஏன்னா நேற்று நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, ட்ரையல் நம்பர்லேயும் நமக்கு என்ன வந்துச்சு பாருங்கள், 262. இதில் அப்படியே நேருக்கு நேராக பாருங்கள், ரெண்டாம் நம்பருக்கு 9 நம்பர் தான் அடிச்சாங்க. சின்ன நம்பர்னு, பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர், அந்த கணக்கு அதே கணக்கு தான் நமக்கு இங்கே கொடுக்குறோம். இது மாதிரி எது நம்பர் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் சொல்கிறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இது கொஞ்சம் பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர்னால் 1க்கு 6, இந்த ஒன்றாம் நம்பருக்கு 6ஆம் நம்பர், அதே மாதிரி இந்த 9 நம்பருக்கு 6ஆம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. எதனால் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா, இன்றைக்கி ட்ரா நம்பர்லேயே ஒரு 6ஆம் நம்பர் கிடச்சிது. அதே மாதிரி போன வாட்டி 1க்கு 1ஆம் நம்பருக்கு என்ன கிடச்சிது பாருங்கள், 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர், 1ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் அப்படி கிடச்சிதா? பட் அதுலேருந்து ஏதாவது 2 1ல் ஏதாவது ஒரு நம்பரை மாற்றி ஆடினா கூட நமக்கு வின்னிங் நம்பர் இருக்குது. அதனால தான் அப்படி கொடுக்குறோம். சரிங்களா? வேறு வேறு 3 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து 3 6 5 4. சரிங்களா? சூப்பராக வந்து செட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.